ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 8ஆம் பதிகத்தின் 4ஆம் பாசுரத்தில் நிறையினால் குறைவில்லா நெடும்பனைத்தோள் மடப்பின்னை பொறையினால் முலையணைவான் பொருவிடையேழ் அடர்த்துகந்த கரையினார் துவர் உடுக்கை கடையாவின் கழிக்கோல் கை சரையினார் கவராத தளிர் நிறத்தால் குறைவிலமே என்று பாடுகிறார். நீளாதேவியின் அம்சமாக பிறந்த தன் மகளான நப்பின்னை பிராட்டியை திருமணம் செய்து கொடுக்க யாருக்கும் அடங்காத அசுராவேசம் பெற்ற 7 எருதுகளை நிறுத்தி இதை வெல்பவர்க்கு நப்பின்னையை தருவோம் என்று கும்பன் எனும் இடையர் தலைவன் அறிவித்தான். இவளை எப்படியாவது பெற்றுவிட வேணும் என்று கண்ணன் முந்தும்படி குறையற்ற ஸ்திரீத்வ, அதாவது பெண்மை பூர்த்தியை உடையவளும், மூங்கில் போல நீண்டு பனைத்த தோள்களை உடையவளும், மென்மையாக பேசுவது, மென்மையாக நடந்து கொள்வது என எல்லா விதத்திலும் மென்மையான இயல்பு கொண்டவளும், பெண்மைக்குரிய இலக்கணமாய் விளங்கும் ஆத்ம குணங்களால் நிரம்ப பெற்றவளும், அதற்கேற்ற வடிவத்தின் குணங்களாலும் நிரம்ப பெற்றவளும், அறிந்தும் அறியாமை ஆகிற மடப்பம் பொருந்தியவளுமான அந்த நப்பின்னை பிராட்டியை பெறுகிற ஆசையினால் பொறுக்க ஒண்ணாத துன்பங்களையும் பொறுத்து கொண்டு எருதுகளின் கொம்பாலும் குளம்பாலும் நேர்கொண்டதை அவள் திருமார்போடு அணைப்பதாகவே எண்ணி 7 திருவூர் கொண்டு 7 எருதுகளையும் வலியடக்கி கண்ணபிரான் அவளை மணம் செய்து கொண்டான். நாவல் முதலிய பல பல காட்டுப் பழங்களை பறித்து துணியிலே கட்டிக்கொண்டு தின்பதால் துவர் நிறமான சாயம் ஏறி அத்தாலே கரை மிகுந்த தோலால் செய்யப்பட்ட உடுத்தும் ஆடைகளையும், பால் கறப்பதற்கான மூங்கில் குழாய் அதாவது கடையா, அதன் பின் பாலை கறக்க விடாமல் உதைக்கும் பசுக்களை கட்டுப்படுத்துவதற்காக வைத்திருக்கும் வீசுகோல் அதாவது கழிகோல், அதன் பின் மேய்ச்சல் நிலத்திலே தாய் பசுவிடம் வந்து மூத்த கன்றுகள் பால் பருகாமல் தடுக்கும் கொருக்கோல் அதாவது கன்றின் வாயில் கட்டப்படும் ஒரு வகை வாய்க்கூடு முதலான கருவிகளை கையிலே வைத்துக்கொண்டு இடக்கை வலக்கை அறியாத இடைக்குலத்திலே வந்து பிறந்து இடுப்பிலே கட்டிய மணி அதாவது சரைகளுடன் மாடு கன்றுகளை ரட்சித்துக் கொண்டு தன் உடம்பை கூட பேணாமல் இருந்தான் அந்த கண்ணன் எம்பெருமான். அவன் விரும்பாத தளிர் போல அழகிய நிறம் எனக்கு மட்டும் எதற்கு? எனக்கும் இந்த நிறத்தில் விருப்பமில்லை என்று அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.